வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நிலைவாசலில் தாங்க நான் உட்காந்துட்ருக்கேன். கோலம் போட்டு இருக்கேன் பாருங்கள் மக்களே. இன்றைக்கி நிலைவாசலுடைய கோலம் இதுதான். அந்த முருகப்பெருமானின் அருளால் எனக்கு அஞ்சாவது நாள் வேல்மாறல் பூஜை வந்து நிறைவேறிடுச்சிங்க. அந்த அஞ்சாவது நாள் பூஜையில் நான் என்ன பண்ணேன்றதை தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள் மக்களே. இந்த ரெண்டு வேல் போட்டு வரைஞ்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவுமே போடுற சட்கோணம் முருகருடைய 6 முகம் 6 விளக்குகள் ஏற்றியிருப்பேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேல் வச்சு வழிபாடு பண்ணுற முறையில் தான் நான் பண்ணுறேன். அதனுடைய வழிபாடை தாங்க நான் மேற்கொள்கிறேன். இந்த வேல் வழிபாடு பண்ணும்போது பார்த்திங்கன்னா முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் விசாகத்துலேயும் அப்புறம் பார்த்திங்கன்னா கிருத்திகையிலையும் சஷ்டியிலையும் முருகப்பெருமானின் வேலுக்கு நாம் அபிஷேகம் பண்ணிட்டு தாங்க இருக்கணும். நானும் பார்த்திங்கன்னா 5 வித அபிஷேகங்கள் செய்து தாங்க அந்த வேலை வந்து அந்த இடத்துல வச்சு நான் இன்றைக்கி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே.
அரோகரா வேல் முருகனுக்கு அரோகரா.
எப்படியெல்லாம் அபிஷேகம் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கால் பண்ணி கேட்குறாங்க, வேல்மாறல் தினமும் படிக்கணுமா, வேல்மாறல் பூஜை பண்ணும்போது வேல்மாறல் படிக்கணுமான்னு கேட்குறாங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் பூஜையின் போது நான் வேல்மாறல் தாங்க கண்டிப்பாக படிப்பேன்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
படிச்சுட்டு தாங்க அந்த பூஜை அறையிலேருந்து எழுந்து வருவேன் நான்.
அரோகரா.
அப்படி வேல்மாறல் படிக்க கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து அந்த ப்ரொனவுன்சேஷன் வரலன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அதை ஆடியோவில் போட்டு கூட நீங்கள் வந்து அந்த வேல்மாறல் பூஜையை செய்யலாங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
அது தப்பே கிடையாது.
அது ரிட்டர்ன் அடிக்காத.
முருகருக்கு பிடிச்சது எதை செஞ்சாலும் கண்டிப்பாக அந்த பகவான் அதை ஏற்றுப்பாருங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா.
முருகரை நம்பினவங்க வந்து கண்டிப்பாக கைவிடவே பட மாட்டாங்க.
வேல் முருகனுக்கு
நமக்கு துன்பம் வரும்போது பார்த்திங்கன்னா, கஷ்டங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா, நாம் வந்து அந்த முருகரை முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளை வந்து விடுபட செய்வாருங்க முருகர்.
வேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ நான் வேல்மாறல் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. இன்றைய பேராவும் தெளிவுரையும் சொல்கிறேன் கேளுங்க மக்களே. தருக்கினமன் முறுக்கவரின் இருக்குமதி தரித்த முடை படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். இதனுடைய தெளிவுரை கேளுங்க மக்களே. யமன் இருமாப்புடன் உயிரை கவர வந்தால் எருக்கம்பு மாலையும் சந்திரனையும் சூடிய முடிவுடைய எங்கும் நிறைந்த சிவபெருமானின் திருவடிகளுக்கு ஒப்பாக நின்று உதவும் குகனுடைய வேலே. ஒவ்வொரு பேரா முடித்தோன்னு நாம் இதை தாங்க சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. நான் போடுற இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.